காதலே உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
யசோதா, கொஞ்சமாவது சாப்பிட்றி. ஏண்டி இப்படியே உட்காந்துருக்க? உன்னை பார்க்கவே எனக்கு பயமா இருக்குடி. சரியா போயிடும், கவலைப்படாத. எனக்கு அது வேண்டாத்த. என் ரவி கண்ணு முழிச்சு அம்மான்னு கூப்பிட்டாதான் எனக்கு சோறு இறங்கும். என்னத்த பாவம் பண்ணோம் நம்ம குடும்பத்துக்கு? ஒண்ணு போட ஒண்ணு வந்துட்டே இருக்காத்த. ஜோசியக்காரன் சொன்ன மாதிரியே நடக்குதுடி. எனக்கு என்னமோ பயமா இருக்கு. இல்லத்த இல்ல, என் புள்ள அந்த கண்டத்தை கடந்து வந்துருவான். எந்த கஷ்டமா இருந்தாலும் என் புள்ள கடந்து வந்துருவான் அத்தை. நல்லதே நடக்கும். கடவுளை தான் வேண்டிக்கணும். ராதாவை பாரு, வந்ததுல இருந்து அந்த ரூமவே தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. அந்த பிள்ளை என்னடி பாவம் பண்ணுச்சு? பாவம், கஷ்டம் மேல கஷ்டம். ரவிக்கு ஒண்ணுன்னு அவ தாங்க மாட்டாடி. ராதா கும்பிடுற தெய்வம் ரவியை கைவிடாதத்த, நம்ம எல்லாத்தையும் கைவிடாது. எனக்கு என்ன வருத்தம் தான், உங்க பையன் அவளை அடிச்சிட்டான். அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவ என்ன நினைச்சிட்டு இருக்காளோ தெரியல அத்தை. எது கேட்டாலும் பேசவும் மாட்டேங்கிறா. அமைதியாவே அந்த ரூமை பார்த்துக்கிட்டே இருக்கா அத்தை. அம்மாடி விஜி, ராதாவை கொஞ்சமாவது சாப்பிட சொல்லுமா. வெறும் வயித்தோட இருக்க கூடாதுமா. சொல்லிட்டேன் பாட்டி, அவ கேட்க மாட்டேங்கிறா. ராதா, அம்மாடி ராதா, ராதா பாட்டி கூப்பிடுறாங்க பாரு. எனக்கு எதுவும் வேணாண்டி, நீங்க எல்லாம் போய் சாப்பிடுங்க.
ராதா, என்னாச்சுமா? ஏன் இப்படி இருக்க? அவர் அடிச்சது வலிக்குதா உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணா. ரவி இப்போ எப்படி இருக்காரு?
இன்னும் அப்படியேதாம்மா இருக்காரு.
அண்ணா அண்ணா, நான் அவரை பார்க்கணும். ஒரே ஒரு வாட்டி என்னை மட்டும் உள்ள கூட்டிட்டு போங்கண்ணா. நான் பேசினேன்னா அவர் கண்ணு முழிச்சிடுவாரு. ப்ளீஸ், நான் உங்களை கெஞ்சி கேட்குறேன், என்ன ஒரே ஒரு வாட்டி மட்டும் உள்ள கூட்டிட்டு போங்கண்ணா.
கண்டிப்பா. நீ மட்டும் என் கூட வா.
நிஜமா நிஜமா நிஜமாவாண்ணா?
ம், நீ தான் சொன்னேல, நீ பேசினா ரவி கண்ணு முழிச்சிருவாருன்னு. அவரோட மருந்து நீ தானா? கண்டிப்பாக உன்னை உள்ள கூட்டிகிட்டு போவேன், வா.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றிலாம் எதுவும் வேண்டாம். நீ என் தங்கச்சி, உனக்காக நான் எல்லாம் பண்ணுவேன்.
அம்மா, அம்மா, ரவிக்கு என்னாச்சுமா? அந்த டைம்ல எதுக்குமா அவன் வெளியில போறான்? அதுவும் பிரெக்னெண்டா இருக்கும் பொழுது ராதாவையும் சேர்த்து கூட்டிட்டு போய். ஸோ இவனை என்னதான் சொல்றதுன்னு தெரியல.
நடக்கணும்னு இருந்திருக்குடி, அதான். மாப்பிள்ளை விளையாடி சத்யா, நீ மட்டும் தனியா வந்திருக்க?
அது அது வந்து அம்மா, அவர் ஓவர் டியூட்டி பார்த்து தூங்கிட்டு இருக்காரு, அதான் வர முடியல, நான் மட்டும் வந்தேன். சரி சரி, நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? வாங்க போய் சாப்பிட்டு வந்துடலாம்.
எனக்கு இது வேணாண்டி, இப்படிதான் சொல்லிக்கிட்டே இருக்கா. சாப்பிடாம இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகுறது?
என்னம்மா, நம்மளாம் நல்லா இருந்தால் தானே ரவியை கவனிச்சுக்க முடியும். நீங்களே இப்படி சாப்பிடாம இருந்தா என்ன அர்த்தம்? சரி வாங்க, கேன்டீனில் போய் சாப்பிட்டு வரலாம். விஜி, எல்லாரையும் கூப்பிட்டு வா.
ஆ சரிங்க அண்ணி.
ராதா எங்க? ராதா சாப்பிட்டாலா இல்லையா?
இல்லடி, அந்த புள்ள பித்து பிடிச்ச மாதிரி இருக்குடி. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா, பதிலே சொல்ல மாட்டேங்கிறா. அவளும் இன்னும் சாப்பிடலடி.
நான் பார்த்துக்கிறேன் பாட்டி, நீங்கள் எல்லாரும் சாப்பிட போங்க. ராதாவை நான் கூட்டிகிட்டு வரேன். எல்லாரும் கவலைப்படாமல் இருங்க, நம்பிக்கையாக இருங்க. என் தம்பிக்கு எதுவும் ஆகாது. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அவன் சமாளித்து வருவான்.
ஐயோ கடவுளே, ரவி இந்த நிலைமையில பாக்கிறதுக்கா என்ன கூட்டிட்டு போனீங்க? எத்தனை தடவை சொன்னேன் வேண்டான்னு, கேட்டீங்களா? ரவி கண்ணு முழிச்சு பாருங்க, என்னால நீங்க இல்லாம இருக்க முடியாது. ஒவ்வொரு நிமிஷமும் என் உயிர் போகுது. நீங்க எப்ப கண்ணு முழிப்பீங்க? ரவி, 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 நீங்க இல்லைன்னா நானும் இல்லை. ரவி ப்ளீஸ், என்ன தனியா விட்டுட்டு போயிடாதீங்க. நீங்க இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. ரவி,
ராதா, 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 இங்க பாரு.
ரவி, ரவி,
இந்த மாதிரி நேரத்தில் நீ ரொம்ப எமோஷ்னல் ஆகக்கூடாது. ஏற்கனவே நிறைய அழுதுட்ட. வேண்டாம், இதுக்கு மேலே அழ வேண்டாம். எல்லாம் சரியா போயிடும், கவலைப்படாத.
ரவி, ரவி ப்ளீஸ் கண்ணு திறந்து பாருங்க ரவி, நான் உங்க ராதா வந்திருக்கேன். ரவி,
ராதா, ராதா ப்ளீஸ்.
ரவி, ரவி, நான் கூப்பிட்டா நீங்க உடனே வருவீங்க தானே? இப்போ இத்தனை வாட்டி கூப்பிடுறேன், கண்ணு முழிங்க ரவி. ரவி.
இல்லை, இது இப்படி போச்சுன்னா அவளுக்கும் அவ குழந்தைக்கும் பெரிய பிரச்சனையாயிடும். ரொம்ப எமோஷ்னல் ஆகுறா. வேண்டாம், கூட்டிட்டு போயிடலாம். ராதா, ராதா, நம்ம போகலாம். அப்புறம் வந்து பார்க்கலாம் வா.
ரவி, ரவி, இப்போ நீங்க கண்ணு முழிச்சு என்கிட்ட பேசலைன்னா அப்புறம் எனக்கு கோவம் வந்துடும். ரவி, இங்க பாருங்க.
ராதா ப்ளீஸ், இங்க வா, நம்ம வெளில போயிடலாம்.
ராதா, எதுக்குமா இப்படி பண்ற? யாருக்கிட்டையும் இப்படி பேசாம சாப்பிடாம கொள்ளாம இப்படி இருந்தா என்ன அர்த்தம்? உன்னோட உடம்ப பார்த்துக்கோ. உன் வயிற்றுல உள்ள குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? அதை ஏன் பட்னி போடுறப்ப நீ?
என்னடி கேட்டுட்டே இருக்காங்க, நீ பாட்டுக்கு அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? என்ன மாமா உன்னை அடிச்சிட்டாருன்றதே நினைச்சிட்டு இருக்கியா?
இங்க பாரு ராதா, என் அப்பா அப்படித்தான். அவர் குடிச்சிருந்தாரு. அவர் அடிச்சது சரின்னா நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப ரொம்ப தப்பு, ரொம்பவே தப்பு. அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ராதா. அதை எதுவும் மனசுல வச்சுக்காத.
இப்படியே உட்காந்துருந்தா என்னடி அர்த்தம்? ரவி அத்தா முழிச்சு பார்க்கும்பொழுது நீ நல்லா இருக்க வேணாமா? நீ இந்த மாதிரி இருந்தேன்னா அதுக்கப்புறம் எங்களை தானே வந்து கேள்வி கேட்பாரு, நான் இல்லாத நேரம் என் ராதாவை விட்டுட்டீங்களேன்னு. ராதா, உனக்காக ட்ரெஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை குளிச்சுட்டு மாத்திக்கோ, வந்து சாப்பிடு. சாப்பாடும் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன், வந்து சாப்பிடு.
எனக்கு எதுவும் வேணாண்டி.
இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா அப்புறம் நான் அடிச்சிருவேண்டி.
என்ன யாருக்கு இங்க தைரியம் என் தங்கச்சி அடிக்கிறதுக்கு?
ஹலோ ஹலோ, எங்க மாமா கையை வேணா நீங்க முறிச்சிருக்கலாம், ஆனா என் கையெல்லாம் நீங்க முறிக்க முடியாது. எனக்கு ஆள் இருக்கு தெரியும்ல, தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க.
ஆ, என்ன பண்ணுவீங்களா? நியூ கப்பிள் தானே, ஹனிமூன் எங்கேயும் போகலையாமா? இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஹனிமூன் போகவா? ஹலோ, எங்க ரவி அத்தனுக்கும் என் ஃப்ரெண்டு உயிர் தோழி ராதா, அவளுக்கும் இங்க பிரச்சனை இருக்கும்போது நாங்க ஹனிமூன் போகணுமா? என்ன பேசிட்டு இருக்கீங்க டாக்டர்? அது மட்டும் இல்லாம எனக்கு தான் முதல் உரிமை இருக்கு என் ராதா மேல. அவளை நான் அடிப்பேன், மிதிப்பேன், உதப்பேன், ஏன் கொன்னு கூட போட்டுருவேன். யாரும் என்ன கேட்க முடியாது.
ஏன் கேட்க முடியாது? நான் இருக்கேன் அண்ணன், நான் கேட்பேன். என் தங்கச்சி மேல ஒரு தூசு கூட படாது.
ஷோபா, நேத்துல இருந்து இதான் டாக்டர் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. அவ என்ன உங்க கூட பிறந்தவளா என்ன? நீங்க ரெண்டு பேர் பார்த்து என்ன ஒரு 2 மாசம் இருக்குமா? அவ்வளவுதானே. என்னமோ ரத்த பந்த சொந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. சும்மா இருங்க டாக்டர், அவளே சாப்பிட மாட்டேங்கிறான்ட்டு நானே கெஞ்சிக்கிட்டு இருக்கேன், இதுல நீங்க வேற.
அவ என்னோட ரத்தம் தான், நான் அவளோட சொந்த அண்ணன் தான். இதை என்னால் சொல்ல முடியல. கூடிய சீக்கிரம் எல்லாத்துக்கும் தெரியும். அவளுக்கு ஒன்றுனா எனக்கு தான் துடிக்கும்.
என் வாழ்க்கை உரமாக அட நீயும் பிறந்தாயே. எறும்பு என்ன கண்ணுல வச்சாயே. பசி.
கத்த மறந்து நீயும் அடி பாசத்தை பொழிஞ்சாயே.
ராதா, இப்ப நீ சாப்பிட போறியா இல்லையாடி? எனக்கு வேண்டான்னு சொல்றேன் இல்லடி, சும்மா நீ அங்கிட்டு போடி. அங்கிட்டு போவா? இங்க பாரு, சோத்தை எடுத்து அப்படியே வாயில அப்பி போடுவேன். சோறு சாப்பிடுறதுக்கு உனக்கு என்னடி கேடு? நீ பட்டியா கிடந்தா கிடந்து போ. வயித்துல உள்ள குழந்தை என்னடி பாவம் பண்ணுச்சு? நேற்று நைட்ல இருந்து எதுவும் சாப்பிடாம இருக்க.
நீங்க பாருங்க, நான் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
நீங்க பாத்துக்கிறீங்களா? எங்க வீட்டு பொண்ணை பாத்துக்க எங்களுக்கு தெரியும். நீங்க கிளம்புங்க டாக்டர். உங்களுக்காக நிறைய பேஷண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. போங்க போங்க, எல்லாத்துக்கும் போய் ஊசி போட்டு வாங்க.
முதல்ல உன் வாய்க்கு தான் ஊசி போடணும்.
என்ன அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? ஹே டாக்டர், என்ன பண்றீங்க? எங்க இங்க இருந்து ஆளை காணா? அது சரி.
ராதா, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இன்னும் சாப்பிடாம இருக்க?
இல்லைண்ணா, எனக்கு எதுவும் வேண்டாம். ரவி பேசாம என்னால சாப்பிட முடியாது.
இப்படி பிடிவாதம் பண்ணிட்டு இருந்தேன்னா என்ன அர்த்தம்? ரவிக்கு எதுவும் ஆகாது, என்ன நம்புறேல? ரவியை காப்பாற்றி கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ரவி கண்ணு முழிச்சு கண்டிப்பாக உங்ககிட்ட பேசுவார் பாரு.
நிஜமாவா?
நிஜமாதான். அதுக்கு நீ நல்லா சாப்பிட்டு தெம்பா இருக்க வேணாமா? வயிற்றுல உள்ள குழந்தைய யோசிச்சு பாரு. இது ரவிக்கு தெரிஞ்சா எவ்வளோ கோவப்படுவாரு. இப்போ போய் சாப்பிடு, சரியா? அதுக்கப்புறம் ரவி ரூமுக்குள்ள நீ மட்டும் போய் அவர் பக்கத்தில் இருக்கலாம்.
அப்படியா? நான் அவர் பக்கத்திலே இருக்கலாமா?
ம், கண்டிப்பா. ஆனால் அதுக்கு நீ ஃபஸ்ட்டு சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு நல்லா குளிச்சுட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து ரவி பக்கத்தில் உட்காந்துக்கோ. அவர் கண்ணு முழிக்கும் பொழுது நீ அழகாக இருக்க வேண்டாமா?
சரி, நான் சாப்பிட்றேன். அடிப்பாவி, இவ்வளோ நேரம் நானும் அண்ணி கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிட்டு கிடந்தோம், அப்பெல்லாம் சாப்பிட மாட்டேங்கிற. இப்ப இவர் வந்து சொன்னதும் உடனே சாப்பிடுறேன்னு சொல்ற. அப்ப அவ்வளவுதானே நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்லாம்?
அவ்வளோதான்.
ஆள மூஞ்சியும் பாரு.
உன் கூடவே பிறக்கணும், கூடவே பிறக்கணும், உனக்காக நான் பிறக்கணும் எப்போதுமே.
என்னடா குட்டப்பையா, இருக்கிற இடம்லாம் நல்லா சௌரியமா இருக்குதா? ஏதாவது கோளாறு எதுவும் இல்லையே? எல்லாம் நல்லா தானே இருக்கு? ஏய் மஞ்ச மண்டை, பாத்துடி வாய் சுளுக்கிக்க போகுது. ஏய் என்னடா ஏய் கருவா பையா, எதுக்குடா இங்க என்ன கட்டி வச்சிருக்க? என்னை விடு. என் நண்பனுங்க மட்டும் தெரிஞ்சதுன்னு வச்சுக்க உன்ன. என்ன என்ன பண்ணுவான்? இல்லை என்ன பண்ணுவான்னு கேட்குறேன். நானும் அதுக்கு தாண்டா வெயிட் பண்ணுறேன். உனக்கு என்னடா வேணும்? உனக்கு என்ன வேணும்? எதுக்காக என்ன இப்படி கட்டி வச்சிருக்க? என்ன வேணும்னு சொல்லு. உனக்கு என்ன பணம் வேணுமா, நகை வேணுமா, இல்லை பெரிய ஹாஸ்பிட்டல் வேணுமா? எதுவாக இருந்தாலும் என் நண்பன் தருவான். எதுக்காக என்னை கட்டி வச்சிருக்க? ஆ, சும்மா டைம் பாஸுக்கு.
என்ன வாய் பேசுன நீ நேத்து? இப்ப பேசுடா பார்க்கலாம்.
சிஸ்டர், அப்படியா? என்ன வாய் பேசுனாம ரொம்ப ஓவரா பண்ணனா என்ன?
ஆமா டாக்டர், ரொம்ப ஓவரா சவுண்ட் விட்டுட்டு இருந்தான். கத்துனா, கதறுனா, அழுதான். கடைசியில விஷ ஊசி போட்டு வேண்டான்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் வாயை மூடிக்கிட்டு இருந்தானா பாத்துக்கங்களேன். இல்லைன்னா இருக்கிற சிஸ்டரை பூரா வம்பிழுத்துக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு பேட் கமெண்ட் கொடுத்துட்டு இருந்தான் டாக்டர்.
ஐயையோ, பாக்குறானே பாக்குறானே, யார்கிட்ட வந்து கோர்த்து விடுறடி மஞ்ச முடியே. நீ இன்னும் அடங்கல் இல்ல, இரு, உன்னை இப்படி கட்டி போட்டா சரிப்பட்டு வராது, வேற மாதிரி பண்றேன். வேற மாதிரியா? அடே அடே கருவாயா, உன் கையில மட்டும் கிடைச்சுன்னு வச்சுக்க, என் கட்டை மட்டும் ஊத்து விட்டு பாருடா, நீ என்ன கதிக்கு ஆகுறேன்னு மட்டும் பாரு. ஓஹோ, நான் என்ன கதிக்கு ஆளாகிறேன்றதெல்லாம் இருக்கட்டும், இப்ப நீ ரொம்ப கதியாக போறடா கண்ணா.
ஐயோ, எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு டாக்டர், என்ன பண்ண போறீங்க?
Wait and watch. யாயா அத்தே, என்னைய விடுறாடே, தலைகீழ கட்டி தொங்க விட்டுட்டாடே. ஐயோ, நெஞ்சு எலும்பெல்லாம் வாய் வழியா வந்துரும் போல இருக்கே. அடே அடே, இவ்வளவு நேரம் உக்காந்து உக்காந்துருந்து டிக்கி போனதாண்டா மிச்சம், இப்ப தலைகீழ தொங்க விட்டேன்னு வச்சுக்க. எனக்கு தெரியும், நான் தான் டாக்டர் ஆச்சே, என்ன ஆகும்னு சொல்லட்டா? இப்படியே ரொம்ப நேரம் தலைகீழா தொங்கிட்டு கிடந்தேன்னா மூக்குல இருந்து ரத்தம் வரும், ஹார்ட் பீட்லாம் கம்மியாகும், காதுல இருந்து கூட ரத்தம் வரும். ஏன் ஒரு நேரம் அந்த இடத்துல கூட பிரச்சனையாகும். ஐயோ டாக்டர், எனக்கு அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேணா வேணா விட்டுருங்க. அதை வச்சுக்கிட்டு தானடா இந்த ஆட்டம் ஆடுற, இப்போ அதுவே டேமேஜ் ஆகி போகட்டும். அடே அடே, உனக்கு எஞ்சி கேட்குறேன்டா, உனக்கு என்னதாடா வேணும்? இப்போ சொல்ல மாட்டேன், கொஞ்ச நேரம் ஆகட்டும். லஞ்ச் டைம் அப்போ வரேன், பாய். அடே அடே, போகாதடா போகாதடா, ஏன் அந்த மச்ச முடியே ஏன் சொல்லிடியே. சிஸ்டர் கவனம், எந்த பிரச்சனையா இருந்தாலும் இம்மிடியேட்டாக கால் பண்ணுங்க.
சரிங்க டாக்டர். 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் தெரியும்னு சொன்னாங்க. அதுக்கு மேலேயே ஆயிருச்சு. ரவி, எப்ப கண்ணு முழிப்பீங்க? ரவி, என்ன அழ வச்சது போதும், என்னை தவிக்க வச்சது போதும், என்னை ஏங்க வச்சது போதும். சீக்கிரமா கண்ணு முழிச்சு என்கிட்ட பேசுங்க.
ராதா, என்ன பண்ணிட்டு இருக்க?
அண்ணா, அண்ணா வந்துட்டீங்களா? 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் தெரியும்னு சொன்னீங்கல்ல, இன்னும் ஏன் அவர் கண்ணு திறக்காம இருக்காரு? ஏதாவது பெரிய பிரச்சனையா? என்கிட்ட எல்லாரும் மறைக்கிறீங்களா?
அதெல்லாம் இல்லை, பிளட் டெஸ்ட் எடுக்க போயிருக்காங்க. வந்ததுக்கப்புறம் ரிசல்ட் பார்த்துட்டு என்னன்னு சொல்கிறேன். பயப்படுற மாதிரி எதுவும் கிடையாது, என்ன நம்பு. ரவி கண்டிப்பாக குணமாயிருவார்.
சிவா.
மம்மி, பிளட் டெஸ்ட் வந்துருச்சா?
ம், வந்துருச்சுடா, பார்த்துட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாய்சன் எல்லாமே குறைஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரவி கண்ணு முழிச்சிருவாரு.
நிஜமா நிஜமாவா சொல்றீங்க? ரவிக்கு ஒண்ணும் இல்லையா? ரொம்ப ரொம்ப thanks doctor. என் கண்ணுக்கு நீங்க இப்ப தெய்வமா தெரியுறீங்க.
அழாதம்மா, இந்த நேரத்தில் நீ அழக்கூடாது. சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சொன்னதுதான் என் வயிறு நிறைஞ்சு போச்சு டாக்டர். ரவி, ரவி.
ராதா, ரவிக்கு ஒரு சில டெஸ்ட் எல்லாம் எடுக்க வேண்டியது இருக்கு. நீ வெளியில வெயிட் பண்ணு.
இன்னும் என்ன டெஸ்ட் டாக்டர்? அதான் எல்லா டெஸ்ட் எடுத்துட்டீங்களே, இன்னும் வேற என்ன இருக்கு?
இது நார்மலாக எடுக்கிற செக்கப் தான். நீ பயப்பட வேணாம். நீ வெளியில வெயிட் பண்ணு. செக்கப் முடிஞ்சது கூட ரவி பக்கத்தில் உட்காந்துக்கோ, சரியா? சிவா, கூட்டிட்டு போ.
சரிங்க மம்மி.
இல்ல, நானும் இங்கே இருக்கேன். ப்ளீஸ் என்ன வெளியில போக சொல்லாதீங்க. ரவி பக்கத்துல நானும் இருக்கேன். அண்ணா, அண்ணா சொல்லுங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. அவரு கண்ணு முழிக்கும் போது நான் பக்கத்துல இருக்கணும்.
கண்டிப்பாக ரவி கண்ணு முழிக்கும் பொழுது நீ பக்கத்தில் இருப்ப. உன்னை தான் முத முத பார்ப்பாரு. போதுமா? அதுக்கு நான் கேரண்டி. இப்போ ஒரு சில டெஸ்ட் எடுக்கணும், அது உன் முன்னாடி எடுக்க முடியாது ராதா, சரியா? இதுதான் ப்ரொசீஜர். நீ வா, நம்ம வெளியில் உட்காந்துருக்கலாம்.
காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.